யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களின் குருத்துவ பொன்விழா நிகழ்வு கடந்த இருபத்தி நான்காம் தேதி புதன்கிழமை யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. யாழ் மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை JEBARATNAM அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் யாழ் புனித மரியன்னை பேராலயத்தில் நன்றி திருப்பலியும் தொடர்ந்து பேராலய திறந்த வெளியரங்கில் கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றன. நிகழ்வின் ஆரம்பத்தில் யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்கள் புனித மடத்தினார் சிறிய குறுமட முன்றலில் இருந்து திறந்த வாகனத்தில் பேண்ட் வாத்தியங்களுடன் பேராலயத்திற்கு அழைத்து வரப்பட்டார். தொடர்ந்து ஆயர் அவர்களின் தலைமையில் மரியன்னை பேராலயத்தில் நன்றி திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. இத்திருப்பலியில் MANNAR மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை இம்மானுவேல் பெர்னாண்டோ, கொழும்பு உயர் மறை மாவட்ட துணை ஆயர் பேரருட்தந்தை ஆண்டன் ரஞ்சித் பிள்ளை நாயகம், அருட்தந்தை மொன்சிஞ்சோர் கேமலஸ் நிமலன், யாழ் மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை JEBARATNAM ஆகியோர் இணைந்து கொண்டனர். திருப்பலியை தொடர்ந்து கலை நிகழ்வுகள் பேராலய திறந்த வழி அரங்கில் அருட்தந்தை ஜெரோ செல்வநாயகம் அவர்களின் வழிநடத்தலில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் வடமாகாண ஆளுநர் திருமதி சார்ல்ஸ், சமய தலைவர்கள், கடற்படை, போலீஸ் மற்றும் இராணுவ உயர் அதிகாரிகள், ஆயர் அவர்களின் குடும்ப உறவினர்கள், குருக்கள், துறவிகள், இறைமக்கள் என பலரும் கலந்து கொண்டதுடன் ஆயர் அவர்களின் குருத்துவ ஜூபிலி தினத்தை நினைவு கூர்ந்து ஜூபிலி மலரும் வெளியிடப்பட்டது.